நாடு கடத்தணும். இல்லீகலாக யார் வந்தாங்களோ நாடு கடத்தணும், யாராக இருந்தாலும் நாடு கடத்தணும். இங்கே வந்து நம்ம சொல்றதை வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அத்துமீறி எல்லை பாதுகாப்பை மீறி உள்ள வராங்கன்ற போது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து டக்குன்னு ஒரு ஒரு போலீஸ் ஆக்ஷன் மூலமாவோ இது மூலமாவோ டக்குன்னு எடுத்து பண்ணிவிட முடியாது. முதல் கருத்து என்னன்னா, இது ஒரு பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கோங்க. இங்க இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பிரச்சனையே இல்லைன்றாங்க. வந்துட்டாங்க, இங்க இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமையை கொடுன்னு சொல்லி போராடுறாங்க. பெரும்பான்மையானவர்கள் வந்து முஸ்லீம் மதத்தவராக இருக்கிறதுனால இவங்களுடைய இது என்னன்னா, நான் வந்து முஸ்லீமுக்கு வந்து தோழமையான ஒரு கட்சி, எப்போ எனக்கு எல்லாமே முஸ்லீம் மக்கள் எனக்கு தான் வரும்ன்ற பட்சத்தில் அவங்க வந்து இந்த பொலிட்டிக்கலாக பார்க்குறாங்க. ஆனால் இதை பொலிட்டிக்கலாக பார்க்காம மோடிஜி வந்து என்ன சொல்றாரு, தேசிய பாதுகாப்பு தன்மையை ஒட்டியும் நம்மளுடைய ஒரு கலாச்சாரத்தை ஊடுருவலாகவும் டெமோகிராஃபிக் சேஞ்ச் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்றாரு. எல்லா ஸ்டேட்டோடைய அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் மற்ற கலந்தாலோசித்து பண்றாங்க.
ஃபினான்ஸ்.
அப்படிதான் மீட்டிங் நடக்குது. நம்ம வந்து போறதில்லை. நம்ம வந்து வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். இல்லை எனக்கு வந்து ஃப்ளைட்ல பயமா இருக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகாம இருக்கோம். துக்க சம்பவம் நடக்குது என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறோம். இங்க எடுத்துக்கங்க, என்ன பேசுறாரு, எனக்கு வந்து மாநில சு சுயாட்சி வேண்டும், மாநில சுய உரிமை வேண்டும், எனக்கு வந்து காசே கொடுக்கல அப்படின்னு வந்து பழைய பல்லவி. இதை இதை வந்து ஒரு கையாலாகாத தனம்னு சொல்லலாம் ஃபுல்லா. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் தான் வந்து இங்க ஒரு முதல்வர் கொடுக்குறாரு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தார்மிக் இந்தியன்ஸோட ஃபவுண்டர் ஏகே சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அன்பு.
சார், நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேல நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதில் முக்கியமான விஷயமா என்ன பேசியிருக்காருன்னா, இப்போ வந்து இந்தியாவோட டெமோகிராஃபியே சேஞ்ச் ஆகிட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
Seventy ninth Independence Day, twelfth time and ஒரு லாங்கஸ்ட் ஸ்பீச் கொடுத்துருக்காரு.
கண் ஆ
அது ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருக்குது. பட் அவர் பேசின விஷயம் அவ்வளோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட் விஷயம். அதை விக்ஷித் பாரத்னு நம்ம டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் நோக்கி நூறாண்டு கால அந்த சுதந்திரத்தை நோக்கி நம்ம போகும்பொழுது அவருடைய கனவு விக்ஷித் பாரத்தில் என்னெல்லாம் பண்ணணுன்ற போது சில முன்னேறத்துக்கு உண்டான சில விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் இங்கே இருக்கிற குறைகளையும் அந்த மாதிரி பிரச்சனைகளையும் களைவதற்கு உண்டான சில விஷயங்களும் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் காம்பைன் பண்ணி தான் அவர் பேசியிருக்காருங்கிறத பார்க்குறோம். பொதுவாக இந்த இந்த டெமோகிராஃபி சேஞ்ச் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் குறிப்பாக பேசுகிறது வந்து என்னென்னா, அந்த பங்களாதேஷ்லேருந்து வர இமிக்ரெண்ட்ஸ் கிடையாது அவங்க, அது இன்ஃபில்ட்ரேஷன்.
இமிகிரண்ட்ஸ், இன்ஃபில்ட்ரேஷன்,
அதாவது இப்போ எல்லையை தாண்டி அத்துமீறி இல்லீகலாக உள்ள வரவங்க அவங்க.
இல்லீகல்.
இமிக்ரேஷன்னா பொதுவாக வாங்கிட்டு வரது, வந்து குடியுரிமை பெறுறதோ இல்லாட்டி வரதோ அது வேற விஷயம். இது இல்லீகலாக பண்ணுறது. அது பண்ணுறதுனால என்ன வருதுன்னா, எப்பயுமே நம்ம இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு.
ஆமாம் சார்.
என்னதான் ஒரு இது இருந்தாலும் ஒவ்வொரு ரீஜனுக்கும் உண்டான ஒரு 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 கல்ச்சுரல் ஐடென்டிட்டி, கலாச்சாரம் ஒன்று இருக்குது. அதுக்கு உண்டான அந்த மண் சார்ந்த சில விஷயங்கள், பாரம்பரியம்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த ஒரு அஸ்ஸாம், பீகார், வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு அந்த எல்லை, பங்களாதேஷ் எல்லையை ஒட்டி இருக்கிற இதில் வந்து இவங்க வந்து அங்கேருந்து அதிக அதிகமாக பங்களாதேஷி பாப்புலேஷன் உள்ளே வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அங்கே இருக்கிற பீப்புளோடைய ஒரு பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அதை வந்து அந்த அந்த டிமோகிராஃபியே சேஞ்ச் ஆகுது.
ஓகே. பங்களாதேஷோட எல்லையை ஒட்டி இருக்கு. ரைட்ஸ் எடுத்து
அந்த டிமோகிராஃபி சேஞ்ச் ஆகுதுன்னா அந்த பாப்புலேஷனுடைய பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆகுது. அப்போ அந்த நம்ம கலாச்சாரம், பண்பாடு சார்ந்த விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே அந்த என்டையர் இதுவே மாறுது.
இப்போ வர பீப்புள் அவங்களோட ஐடென்டிட்டியோட அவங்களோட கல்ச்சரோட வருவாங்க.
அவங்களோட வரும்பொழுது அது வந்து மாறும்பொழுது அது அதற்கு உண்டான சில ரிஸ்க் இருக்குது. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் சொல்கிற மாதிரி இருக்கிற நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு உண்டான ரிஸ்க்கும் இருக்குது. ப்ளஸ் இந்தியாவுடைய ஒரு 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 தன்மை இருக்கு இல்லையா, கலாச்சார தன்மை, அதற்கு உண்டான அந்த ரிஸ்க் இருக்குங்கிறது தான் அவர் சுட்டி காட்டுறாரு.
ஆமாம்,
இதை எப்படி நம்ம இன்னும் எடுத்துக்கணும்னா, அந்த இல்லீகல் வரவங்களை வந்து தடுக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். அதோடைய ஒரு இதுவாக தான், ஒரு அங்கமாக தான் நம்ம வந்து இந்த பீகாரில் நடந்த அந்த எஸ்ஐஆரோடைய இதை பார்க்குறோம்.
எஸ்ஐஆர்.
வேற எவ்வளோ பேர் வந்து அப்போது வரும்போது நெக்ஸ்ட்டு கட்டமாக என்ன ஆகுது, குடியுரிமை, அவங்க வந்து உண்மையாகவே இந்திய தேசத்தவரா இந்திய வம்சாவளியினரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ அந்த குடியுரிமைக்கான சிஏஏ உண்டான அந்த சட்டமும் அமல்படுத்தப்படுங்கிறத வந்து ரொம்ப மறைமுகமாகவும் அழகாகவும் சொல்லியிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன் இந்த பொறுத்த வரைக்கும்.
ஸோ இப்போ எஸ்ஐஆர் எடுத்துக்கிட்டால், இப்போ எஸ்ஐஆரில் வந்து ஒரு குறிப்பிட்ட சிக்ஸ்டி ஃபைவ் லேக் பீப்புள் வந்து நாங்கள் வந்து லிஸ்ட்லேருந்து எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க நிறைய பேர் இந்தியன் சிட்டிசன் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம சிட்டிசன் இல்லைன்னு சொல்லிட்டோம், ஆனால் அவங்க இந்தியன் சொசைட்டியில் தான் இருக்காங்கன்னு நம்ம வச்சுப்போம். இப்போ அவங்கள நம்ம இப்போ வந்து ஒரு கேம்பு கொண்டு போகிறோமா, இல்லை வந்து சொசைட்டியில் இருக்க போகிறாங்களா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
அது நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல சி இல்லீகலாக இருந்தாங்கன்னா அந்த ஒரு அவங்க சிட்டிசன்ஷிப் இல்லைன்னா அவங்க அப்ளை பண்ணிட்டு வாங்கணும், அதுன்னு ஒரு விஷயம். இல்லை இல்லீகலாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து நாடு கடத்தப்படுவாங்க.
ஓகே
அதுதான் எல்லா நாடுகளும் பண்ணுறது. என்னமோ இந்தியானோ பெருசாக என்னமோ இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. இந்தியா வந்து முன்னாடியிலேருந்தே வந்து வந்தாரை வாழ வைக்கும் தேசமாக தான் எப்பயுமே இருந்திருக்கு. இந்த பார்சிஸ் எடுத்துக்கோங்க, மற்ற எல்லா இதுலேயும் எடுத்துக்கோங்க, யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையும் நம்ம வந்து வாழ வச்சிருக்கோங்கிறது உண்மை.
சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து வராங்க, அவங்க வந்து இந்தியாவில் வாழ போகிறாங்க.
ஆ
அவங்களாம் வந்து லீகலாக வரவங்களாம் நம்மள பிரச்சனையே கிடையாது. ஏன் ஏன் வராங்க, எதுக்கு வராங்க அப்படின்ற நம்ம டேட்டா கட்டு இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இல்லீகலாக ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க எதுக்கு வராங்க, அவங்களுடைய ரோல் வந்து அந்த சொசைட்டியில் என்ன இருக்கு நமக்கு தெரியாது. அப்படின்னும் போது அந்த பீப்புளை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
நாடு கடத்தணும், வேற எதுவும் பண்ண வேண்டாம். நாடு கடத்தணும். இல்லீகலாக யார் வந்தாங்களோ நாடு கடத்தணும், யாராக இருந்தாலும் நாடு கடத்தணும். அது வந்து ஒரு ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள் அப்படின்னா பரவாயில்ல. இங்கே வந்து நம்ம சொல்றதை வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அத்துமீறி எல்லை பாதுகாப்பை மீறி உள்ள வராங்கன்ற போது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து டக்குன்னு ஒரு ஒரு போலீஸ் ஆக்ஷன் மூலமாவோ இது மூலமாவோ டக்குன்னு எடுத்து பண்ணிட முடியாது. ஸோ அதற்குண்டான சில அடிப்படை இதை நம்ம செஞ்சுட்டு தான் பண்ணோம். அதோடைய ஒரு ஒரு சவிங் சீடாக தான் வந்து அவர் வந்து இந்த பிரச்சனையை சி இங்கே வந்து அவருடைய முதல் கருத்து என்னன்னா, இது ஒரு பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கோங்க. இங்க இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பிரச்சனையே இல்லைன்றாங்க. வந்துட்டாங்க, இங்க இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமையை கொடுன்னு சொல்லி போராடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய இப்போ சார்பு அரசியல் எப்படி இருக்குன்னா மதம் சார்ந்த அரசியலா இருக்கு. அப்போ இவங்க வந்து ஒரு பெரும்பான்மையானவர்கள் வந்து முஸ்லீம் மதத்தவராக இருக்கிறதுனால இவங்களுடைய இது என்னன்னா, நான் வந்து முஸ்லீமுக்கு வந்து தோழமையான ஒரு கட்சி, எப்போ எனக்கு எல்லாமே முஸ்லீம் மக்கள் எனக்கு தான் வரும்ன்ற பட்சத்தில் அவங்க வந்து அந்த பொலிட்டிக்கலாக பார்க்குறாங்க. ஆனால் இதை பொலிட்டிக்கலாக பார்க்காம மோடிஜி வந்து என்ன சொல்றாரு, தேசிய பாதுகாப்பு தன்மையை ஒட்டியும் நம்மளுடைய ஒரு கலாச்சாரத்தை ஊடுருவலாகவும் டெமோகிராஃபிக் சேஞ்ச் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்றாரு. ஸோ இந்த பிரச்சனையோட வீரியம் வந்து Political கெயின்ஸை தவிர்த்து அதற்கு மேலே national security and national cultural இன்டகிரேஷன்றதுல ஒரு விஷயத்துல இருக்கு. அதை தான் சொல்றாரு. அதுக்கு நம்ம வந்து சிஏஏ மாதிரி சட்டங்கள் வந்து தேவை, இல்லீகலாக வந்தவங்கள வெளியேற்றுவோம். அதுதான் வந்து பாட்டம் லைன் ஸ்டேட்மெண்ட். அதுதான்.
சரி, இப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ் டேல வந்து இன்னும் முக்கியமான அறிவிப்புகள்லாம் இருக்குது. அதில் வந்து முக்கியமானது வந்து ஜிஎஸ்டியில் வந்து ரெண்டு ஸ்லாப்பை எடுத்திருக்காங்க. அப்படின்னும் போது இந்த ஜிஎஸ்டி எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? இந்த மாதிரி நமக்கு முக்கியமான அதிகமான இருக்கிற ஸ்லாபை எடுக்கும்போது பீப்புளுக்கு இதால் என்ன ஒரு ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்த போது, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படின்ற ஒரு கொஸ்டின்.
பீப்புளுக்கு வந்து பாசிட்டிவ் இம்பேக்ட் தான். ஜிஎஸ்டி வந்து ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்தே ஒரு சர்ச்சை பொருளாக பேசப்பட்டிருக்கு. இப்போ எவ்வளோ டேக்ஸ் போட்டுட்டு கன்சாலிடேட் பண்ணிட்டு ஒரு காமன் ஒரு அந்த ஜிஎஸ்டியில் எடுத்துன்னு வரும்போது அதுக்கு ஒரு ஒரு அஞ்சாறு ஸ்லாப் போட்டு பண்ணாங்க.
காமன் டேக்ஸ்
ஹையஸ்ட்டாக வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ளஸில் சின் டேக்ஸ்ன்றது அந்த விஷயத்தெல்லாம் பண்ணும்பொழுது அந்த பிரச்சனையினால என்ன சொன்னாங்க, எல்லா ஸ்டேட்ஸும் வந்து எங்களுக்கு வரக்கூடிய வருவாய் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க.
ஃபார்ட்டி
அப்போ வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்து லாஸ்ன்னு வருதோ, அதாவது நீங்கள் வந்து ஈட்டும் தன்மை இவ்வளோ இருக்கும், இல்லை உங்களுக்கு இப்போ இப்போ கொடுக்குற ஜிஎஸ்டியில் கம்மியாச்சுன்னா அந்த டெபிசிட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுன்னு சொல்கிற காம்பன்சேஷன் சிஸ்டம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து அது வந்து முடிய போகுது இப்போ.
எவ்வளோ கம்பன்சேஷன் செஸ். ஆமாம்,
ரைட், அது இப்போ அடுத்த வருஷம் நிதியாண்டு தொடக்கத்தில் முடிஞ்சிடும் அது. அப்போது இந்த ஜிஎஸ்டி வந்து பல விதமான ஒரு இதில் வந்து என்ன சொல்கிறது, அந்த சேஞ்சஸ் பண்ணி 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 இம்ப்ரூவ் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போ வந்து ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. இதை தவிர இந்தியாவோட கன்சம்ஷன் ரேட், அந்த ஜிஎஸ்டி வந்து கன்சம்ஷன் அதை வச்சு பண்ணுறதுல டென் டைம்ஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து வளர்ந்துருக்குங்கிறத பார்க்குறோம்.
கன்சம்ஷனுக்கு
ஸோ அவ்வளோ ரெவென்யூ வருது. அந்த ரெவென்யூ வந்து அது மாநிலங்களுக்கு பகிரப்படுகிறதுங்கிற ஒரு விஷயம். இப்போது they are thinking that நான் வந்து இன்னும் டேக்ஸை கம்மி பண்ணும் பொழுது எனக்கு ஜிஎஸ்டியோட பர்வியில் வந்து நிறைய பேர் உள்ளே வருவாங்க. எப்படி வந்து இன்கம் டேக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க வந்து ரொம்ப கம்மி தான்.
ஆமாம்,
அது நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பாப்புலேஷனில் நம்ம சொல்கிறது வந்து
சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்டேஜ் தான்.
அதோட கம்மி. அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்டேஜ் ஃபைல் பண்ணுறாங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க.
ஆமாம், ஃபைல் பண்ணுறாங்க.
அதில் இன்கம் டேக்ஸ்னு காசு கட்டுறவங்க வந்து லெஸ் தேன் டென் பர்சன்ட். அந்த லெஸ் தேன் டென் பர்சன்ட்லேயும் நிறையா சப்சிடி அதெல்லாம் போக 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 பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் டு ஆறு பர்சன்ட் தான் வந்து அந்த இன்கம் டேக்ஸ்லேயே வருது. பட் இங்கே என்னென்னா அந்த பேஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே சார்,
ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கட்டுறதுலேருந்து அந்த அஞ்சு பர்சன்ட் பேஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு வருவாய் ஜாஸ்தியாக இருக்குது. அதே கான்செப்ட் தான் ஜிஎஸ்டிலையும். உங்களுக்கு வந்து டேக்ஸை கம்மி பண்ணிட்டு அதோடைய இம்பேக்ட் இருக்கு இல்லையா, அந்த இதை வந்து நிறையா இடத்துல எடுத்துன்னு வரும்பொழுது அப்போ உங்களுக்கு ரெவென்யூ வந்து உங்களுக்கு கம்மியாகாதுங்கிறது தான் இது. அதை பேஸ் பண்ணி இப்போது எல்லா ஸ்டேட்டோடைய அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் மற்ற இதை கலந்தாலோசித்து பண்ணுறாங்க.
ஃபினான்ஸ்.
அப்படி தான் மீட்டிங் நடக்குது. நம்ம வந்து போகிறதில்ல, நம்ம வந்து வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். வளகாப்பு வந்திருக்கு எனக்கு இன்விடேஷன் சொல்லிட்டு வளகாப்புக்கு போகிறோம். இல்லை எனக்கு வந்து ஃப்ளைட்டில் பயமாக இருக்குது போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கோம். இல்லை வேறு ஏதாவது வந்து துக்க சம்பவம் நடக்குது என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறோம். தமிழ்நாடு பங்கு என்னன்னு தெரியல, இதில் வந்தால் தெரியும் நமக்கு.
சார், இந்த மாதிரி ஒரு முக்கியமான மீட் நடக்குது அப்படின்னும் போது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ் டே நடக்குது, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு பார்ட்டி கொடுக்குறதுக்காக கவர்னர் கூப்பிட்றாரு அப்படின்னும் போது எல்லா கட்சிகளும் நாங்கள் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்னர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, அதுக்கான விமர்சனம் இவங்க வச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இண்டிபெண்டன்ஸ் டே கூட இங்கே வந்து அரசியலாக தான் பார்க்கப்படுதோம்.
கண்டிப்பாக அதை தானே இவர் இப்போ இப்போ இண்டிபெண்ட் சி நீங்கள் பிரதமர் மோடியோடைய இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச் எடுத்துக்கங்க. அவர் பேசின விஷயம் என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக நம்ம வந்து கூற எடுத்துக்கிட்டா கூட நம்மக்கிட்ட என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் டெரரிசம் பற்றி அவர் சொல்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணிட்டோம், இனிமேல் நாங்கள் வந்து இன்னும் இது பண்ணுவோம், சுதர்ஷன் சக்கரை எடுத்துன்னு வருவோம்.
செந்தூர்
ஸோ ரெண்டு விதத்துலையும் அணுகிறாரு. நமக்கு என்ன பிரச்சனை, நாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரெண்டு விதமான பார்வை இருக்கு இல்லையா. இன்னைக்கு பிரச்சனை எப்படி களைய போகிறேன், எப்படி நாம் உருவாக்கணும், நாளைக்கு ஃபியூச்சரில் ஃபார் எக்ஸாம்பிள் உலகத்திலேயே வந்து அதிகமாக employable work force, labour force அப்படின்னுங்கிறது இப்போ இந்தியா தான்.
labour force
அது சைனா மற்ற இதோட முந்தி வந்துட்டோம். அதாவது எம்ப்ளாயபிள் ஒர்க் ஃபோர்ஸ்னா பதினாறு வயசுலேருந்து அந்த ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிற அந்த வேலை செய்ய தகுதி கூடிய அந்த அந்த இளைஞர்கள் இது வந்து அதிகமாக இருக்கிறது இந்தியா தான்.
ஓ ஐம்பது வயசுக்குள்ள வேலை செய்யக்கூடிய நபர்கள்.
நெக்ஸ்ட் ஒரு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் டுவெண்ட்டி I think twenty சிக்ஸ்டியோ twenty sixty five மட்டுமே வந்து இந்த இதில் நம்ம வந்து ஒரு சூப்பர் பவராக இருப்போம், மேன் பவரில் நம்ம சூப்பராக இருப்போம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அதை முன்னிட்டு இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கணும், இளைஞர்களுக்கு வந்து அந்த ஸ்கில் இந்தியா திட்டம் மூலமாகவும் அவங்கள வந்து எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அதில் வந்து இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜில் அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இன்னும் இன்சென்டிவ் கொடுப்பேன், ஊக்க ஊக்கத்தொகை கொடுப்பேன் இளைஞர்களுக்கு வந்து வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த இது.
சூப்பர் வேலை செய்ய
அதே மாதிரி யாரெல்லாம் வேலைக்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த கம்பெனி அந்த சின்ன சின்ன இது முதலீட்டாளர்களுக்கும் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றத.
இன்சென்டிவ்ஸ்
ஸோ ரெண்டு விதமாக அணுகிறார். பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி களைய போறோம், நம்ம எந்த எதை நோக்கி போறோம், விக்ஷித் பாரத் போறோம்னு இங்க எடுத்துக்கங்க.
எந்த போக போகிறோம்
என்ன பேசுறாரு, எனக்கு வந்து மாநில சு சுயாட்சி வேண்டும், மாநில மாநில சுய உரிமை வேண்டும், எனக்கு வந்து காசே கொடுக்கல அப்படின்னு வந்து பழைய பல்லவி ஒரு ஒரு இதை இதை வந்து ஒரு கையாலாகாத தனம்னு சொல்லலாம் ஃபுல்லாக. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் தான் வந்து இங்கே ஒரு முதல்வர் கொடுக்குறாரு. ஸோ இதுலேருந்தே தெரியும் எந்த மேடையை எங்கே வந்து எப்படி வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சைடு என்னன்னா, கவர்னர் கிட்ட நான் பட்டமளிப்பு வாங்க மாட்டேன் என்ன, அது அதோடைய இதை ஃபுல்லாக வெளில வந்துடுச்சு. என்னடான்னா இவர் திமுக ஆளுங்களோட ஒய்ஃபு, அதுவும் நாற்பது வயசு வந்து மாணவின்னு சொல்லி போட்டு நான் என்ன நடக்குது, எல்லாம் யூஸ் பண்ணுறது ஃபுல்லாக இங்கே இருக்கிற ரிசோர்ஸஸ்ஸு, ஃபண்ட்ஸு, யூனிவர்சிட்டிஸ்லேருந்து. பட் ஆனால் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பேன்னு ஒரு சும்மா ஒரு அடையாளத்துக்கு பண்ணுறது. அதே தான் இந்த கவர்னருடைய அந்த டீ பார்ட்டி மீட்டிங் நடந்தது.
மீட்டிங்.
இவங்க புறக்கணிச்சதுனால என்ன பயன் என்னன்னா, ஒரு ஐம்பது டீ அறுபது டீ பிஸ்கெட்டு சமோசா வந்து கவர்னர் மாளிகைக்கு வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காரு. கவர்னர் வந்து நாளைக்கு டிக்ளேர் பண்ணலாம், இந்த ஒரு இவ்வளோ இவ்வளோ பேர் வராதனால எனக்கு இவ்வளோ டீ செலவு, சமோசா செலவு, கார் பார்க்கிங் செலவு, வேலட் செலவு அப்படின்லாம் எனக்கு கிடையாதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச நல்லது. ராஜ்பவனில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ப்ராஃபிட் பார்த்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ பிரைம் மினிஸ்டர் பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் பேசுறாரு. செமிகண்டக்டர் பற்றி பேசுறாரு, ஏஐ டெக்னாலஜி பற்றி பேசுறாரு. அப்படின்னும் போது இப்போ இருக்கிற ஒரு மாடர்ன் வேர்ல்டில் செமிகண்டக்டர் டிவைசஸோ இல்லை ஏஐயோ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னும் போது இந்தியா வந்து இதில் வந்து அதிகமான ரிசர்ச் இல்லை அப்படின்னு ஒரு ச ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது இதை பற்றி பிரைம் மினிஸ்டர் பேசுறது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செமிகண்டக்டர் தான் வந்து நீங்கள் என்ன டெக்னாலஜி எடுத்துக்கிட்டாலும் அதோடைய பேசிக் அந்த அந்த சிப் வந்து அந்த செமிகண்டக்டர். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இந்த கோவிட் சமயமும் அதுக்கு முன்னாடி அதை பார்த்தீங்கன்னா ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஆமாம்
இந்த கார் உற்பத்தியில் பெரிய ஒரு பின்னடைவு வந்தது.
ஆமாம்
அதாவது கார் புக்கிங்லாம் பண்ணிட்டு அதோடைய ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம்லாம் வந்து டிலே ஆச்சு.
ஆறு
என்ன ரீசன்னா செமிகண்டக்டர், அந்த காரில் இருக்கிற அந்த சிஸ்டமில் போட செமிகண்டக்டர் அந்த இது வந்து நம்மக்கிட்ட இல்லை.
சிஸ்டம்
அதை வந்து நம்மளால் இறக்குமதி பண்ண முடியல. இங்கே வந்து தொடங்கி ஆரம்பிக்கணும்னா அது ரொம்ப சமயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செமிகண்டக்டருடைய ஒன் ஆஃப் the இது வந்து அந்த காப்பர், அந்த ஸ்டெர்லைட் ஆடை இங்கே மூடப்பட்டது.
தொடங்கி ஆமாம்
இங்கே காப்பர் உற்பத்திலையும் நம்ம வந்து பின்தங்கிட்டோம். எல்லாமே சைனா மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து டிபெண்ட் ஆகிறதுனால ஒரு பெரிய ஒரு இது அதை அப்பயே முன்னெடுத்து இந்த டெக்னாலஜியில் நம்ம வளரணும். இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே நம்ம வந்து ஒரு பெரிய எக்ஸ்போர்ட்டராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து முன்னெடுத்து பேசியிருக்காரு.
ஒரு மேனுஃபேக்சராக இருக்கும்.
நீங்கள் பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு சொல்லும்போது இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ஸ் நிறையா வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி அவர் சொ சொன்னது, ஸ்பேஸ் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து அப்படின்னு இருந்த அந்த நம்பர் வந்து இன்னைக்கு வந்து நூறு நூற்றி ஐம்பதுன்னு போயிருக்கு.
ஆமாம்,
அந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியை மட்டும் வச்சு வர வரக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ் இது.
டெக்னாலஜி மட்டும் பேங்க்
ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தொழில்துறையில் வளர்ச்சி அடைக்கணும். எப்பயுமே நம்ம இந்தியா வந்து ஒரு பெரிய சர்வீஸ் ப்ரொவைடர் தான் இருந்திருக்கு. இப்போ இந்த இந்த ஐடி மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பலம் நல்ல நம்ம ஒர்க் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டோம், நம்மளோட அதிபுத்திசாலித்தனமான பீப்புள் இருக்காங்க, சர்வீஸ் அண்ட் சப்போர்ட்டில் நம்ம வந்து ஸ்ட்ராங்கு, அதை சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில். பட் நம்மளுடைய பலவீனம் அப்படின்னா இந்தியாவிலேருந்து எந்த ஒரு டெக்னாலஜியும் வரலை. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃபேஸ்புக்கோ கூகுளோ அதை நிர்வகிக்கக்கூடிய திறன் வந்து நம்ம இந்தியர்களுக்கு இருந்தாலும் அது வந்து இந்தியாவுடைய கண்டுபிடிப்பு கிடையாது, ப்ராடக்ட் கிடையாது.
அதை மெயின் ப்ராடக்ட் கிடையாது.
ஸோ அதில் தான் நம்ம நம்ம எப்பயுமே வந்து என்னென்னா சர்வீஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னாலஜி வந்ததுன்னா அந்த டெக்னாலஜியை கற்றுக்கிறதுலேருந்து அந்த டெக்னாலஜி நிர்வகிக்கிறது அந்த டெக்னாலஜிக்கு உண்டான அந்த சர்வீஸை கொடுக்கறதுல நம்ம வந்து கிங்கு. ஆனால் நம்மளால அது மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மோ சர்வீஸோ உற்பத்தி பண்ண முடியல அப்படிங்கிறது நம்ம பலவீனம். அதை நோக்கி தான் வந்து அவர் முன்னகர்றாரு. நம்ம வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய விஷயமா தான் இதை நம்ம பார்க்குறோம். நம்ம
ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜியை பற்றி பார்க்கும்போது இப்போ வந்து இந்தியாவோட ஃபியூச்சர் இப்போ வந்து ஸ்பேட் ஸ்டே இப்போ வந்து சேட்டலைட் நம்ம லான்ச் பண்ணுறோம் சார். அந்த மாதிரி இருக்கும்போது வேர்ல்டே நம்மக்கிட்ட சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு லான்ச் பேடாக நம்மளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல நம்ம இன்னும் வளர நம்ம ஏற்கனவே one of the super power தான், நம்ம இந்த இடத்துல இன்னும் சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசுறது எந்த அளவுக்கு முக்கியமாக பேச பார்க்குறீங்க?
நம் நம்ம சூப்பர் பவராக நோக்கி வளர்றதுங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த சூப்பர் பவர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மிலிட்ரியில மட்டுமோ ஒரு எக்கனாமிக்கல்ல மட்டுமோ கிடையாது. அதை தவிர அந்த ஒரு இந்த பிஸ்னஸ் அப்படின்னு அந்த இண்டஸ்ட்ரி லெவலில் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து வரணும்னா நம்மளால எல்லாம் நம்ம உற்பத்தி பண்ற பொருளோ ஆர் நம்மளுடைய கொடுக்குற சர்வீஸோ அந்த அந்த குட்ஸோ அது உலக நாட்களுக்கு நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ஆமாம், அதனால தான்
அதனால எனக்கு பொருளாதாரம் வருது, எக்கனாமிக் வருது, அதனால இந்தியாவை விரும்பி எல்லாரும் இங்க வராங்க அப்படின்ற அந்த இடத்துல தான் India will become super power.
அதான் அதனால தான் இந்தியா மேட் இன் இந்தியா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு டேக்லைனையும் இந்தியா பிரைம் மினிஸ்டர் யூஸ் பண்ணுறாரு.
அதான் மேட் இன் இந்தியாவில் make in India,
Sorry, make in India. இப்போ அந்த மாதிரி நம்ம மேக் இன் இந்தியா பண்ணும்போது வேர்ல்டுக்கே இப்போ வந்து இப்போ வந்து சைனா வந்து வேர்ல்டுக்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு எக்கனாமி பூம் ஆகுது. அதே மாதிரி இந்தியாவோட எக்கனாமியை நம்ம பூம் பண்ணணும் அப்படின்றதுக்காக make in India make in இந்தியான்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வராரு.
make in India, yes.
அப்படின்னும் போது இப்போ வந்து அதுக்கான லேபர் நம்மகிட்ட இருக்கா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல.
அதுதான் நான் இப்போ சொன்னேன்னா இப்போ
நம்ம ஸ்கில்டு ஸ்கில்டு லேபராக நம்ம நம்ம கிரியேட் பண்ணுறோமா அப்படின்ற
அதுதான் நம்ம பிரச்சனை. எஸ், நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்ற பிரச்சனை கிடையாது, அன்எம்ப்ளாயபிலிட்டி அப்படிங்கிறது தான் பிரச்சனை. நமக்கு வந்து வேலை செய்யக்கூடிய திறன் உள்ள ஆட்கள் நம்ம கிட்ட இருக்காங்களா, வேலை வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. இன்றைக்கும் நம்ம வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆள் தேவைப்படுது. ஆனால் வேலை செய்யக்கூடிய அந்த திறன் உள்ள அந்த இளைஞர்கள், அந்த ஒர்க் ஃபோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கான்னு கேட்டால் அந்த ஒர்க் ஃபோர்ஸ்க்கு தான் நம்ம வந்து அதுதான் இந்த ஸ்கில் கேப்புன்னு சொல்கிறோம்.
ஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸ்
அதனால தான் நம்ம வந்து இப்போ இந்த ஐடி துறையிலையும் பார்த்தோம்னா பல மேனுஃபேக்சரிங் மற்ற பெரிய செக்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா அப்ஸ்கில்லிங் ஆர் ரீஸ்கில்லிங் அப்படின்னு சொல்கிறோம்.
ரீஸ்கில்லிங்
அப்ஸ்கில்லிங்னா நான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரெக்ட், இப்போ வந்து ஏஐ வந்து ஒரு உலகம் முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு இதுவாக வந்திருக்கு.
ஒரு ஸ்கில் லெவலில் இருக்கா அதை எக்ஸ்ட்ரா ஸ்கில்லை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆமாம்,
ஆர்டிஃபிஷியல் ஜென் ஏஐ அப்படின்னு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஏஜென்டிக் ஏஐன்னு ஒரு நெக்ஸ்ட் இது வந்துடுச்சு. அது மாதிரி அது அது வளர்ச்சி அடைந்து வரும்போது அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்கிக்கிட்டு அதில் நம்ம வந்து பண்ணுறோம், நம்ம நாலேஜை கற்றுக்குறோம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து நீங்கள் நான் ஒரு சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காம என்ன ஒத்து வராத விஷயமா இருந்தாலும், பட் உண்மை என்னன்னா, நீ நீங்கள் ஒரு tenth standard, twelfth standard, college அப்படின்னு ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வச்சிருக்கோம். அதை பண்ணி படிச்சு ஒரு க ஒரு கம்பெனியில் வேலைன்னு. இன்னைக்கு ஆனால் அப்படி கிடையாது, உலகம் மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஏஐ யூஸ் பண்ண தெரியுமா? ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ண தெரியுமா? நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்களா, ப்ளஸ் டூ படிச்சிருக்கீங்களா, காலேஜ் படிச்சிருக்கீங்களா, எனக்கு முக்கியம் இல்லை. உங்களுக்கு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்களால் எனக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ண கொடுக்க முடியுமான்னா உங்களுக்கு இன்னைக்கு வேலை இருக்கு. இப்போ நாம என்ன பண்றோம்னா ஒரு அதனால தான் இந்த நேஷனல் நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து நம்ம கிட்ட வருது.
புரியுது.
அதோடு வந்து இதை மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி முன்னேறதுக்கு உண்டான ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் இந்த என்இபி. அது ஒரு புறம் இருக்கு. நான் சொல்ற மாதிரி அன்எம்ப்ளாயபிலிட்டி தான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஸ்கில் தேவை. அந்த ஸ்கில்லை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஸ்கில் இந்தியா அப்படின்ற ஸ்கீம். உங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்தால் நம்மகிட்ட ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு, நம்மகிட்ட இளைஞர்கள் இருக்காங்க, உண்டான வேலை வாய்ப்புகள் இருக்கு. நாம வந்து எந்த வேலை வாய்ப்புல எந்த மாதிரி தேடி போறோங்கிறத விஷயத்தை தான் அவர் வந்து இந்த எல்லா ஸ்கீமையும் ஒட்டுமொத்தமாக கருத்தில் கொண்டு இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணி வந்தால் நம்ம வேர்ல்டு லீடர் சூப்பர் பவர் ஆகும். அப்போ நம்மளுடைய கோல் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் விக்ஷித் பாரத்துங்கிறது பூர்த்தி ஆகுங்கிறதுக்கு உண்டான முன்னகர்வுகளும் திட்டங்களும் தான் இப்போ அவர் சொல்றது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லும் போது நம்ம அப்ஸ்கில்லிங் பற்றி பேசுகிறீங்க, இப்போ வந்து ரிசர்ச் பற்றி பேசுகிறீங்க. அப்படின் போது இந்த இடத்துல வந்து இப்போ வந்து ஃபியூச்சர் டெக்னாலஜியில் நம்ம ரிசர்ச்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படின்னும் போது இந்தியாவிலேருந்து ரிசர்ச்சுக்கான ஃபண்டிங் இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
அதுதான் நான் ஸ்டார்ட் அப் பற்றி சொன்னேனே. நீங்கள்லாம் முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்டார்ட் அப் பத்து ஸ்டார்ட் அப்பே ஒரு பெரிய விஷயமா இருந்தால் கூட இன்னைக்கு
ஆனால் கவர்மெண்ட் ஃபண்டிங்லேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு நம்பர் ஆஃப்
சி எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து எனேபிளராக தான் இருக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஒரு ஒரு முப்பது வருஷம் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், என்னால் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு நான் வந்து இருபது பேர் முப்பது பேரை போய் பார்த்து கவர்மெண்ட் ஏஜென்சியை பார்த்து அதோடைய டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அதோடைய ப்ராசஸை பண்ணி எனக்கு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கே ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு வருஷம் ஆகிடும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி அந்த எம்எஸ்எம்இ அப்படின்ற ஒரு திட்டத்து மூலமாக ஈவன் ஸ்மால் ஸ்மால் ஆண்டர்பிரினர்ஸ் வந்து ஒரே நாளில் ரெண்டு நாளில் சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து உங்களால் பிஸ்னஸ் ஆரம்பித்து அதுக்கு உண்டான லைசன்ஸை வாங்கி ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணி ஆரம்பிக்க முடியும்.
கம்பெனி ஸ்டார்ட் பண்ண
ஸோ கவர்மெண்ட் என்ன பார்க்கணுன்னா எனேபிளிங் மோடு தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், அந்த எப்படி நான் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட்டோட ரோலை தவிர எல்லாமே கவர்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் திருப்பி நான் ரீகால் பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபோர்டீனில் மோடிஜி வரும்பொழுது அவர் சொன்னது வந்து மினிமம் கவர்னன்ஸ் அப்படின்ற அந்த
minimum governance, maximum governance.
அந்த மேக்சிமம் கவர்னன்ஸ், அந்த நான் கம்மியாக இது பண்ணுவேன், கவர்மெண்ட் வந்து தனியாக இருக்கும், அந்த கவர்னன்ஸ் வந்து ஜாஸ்தியாக மேக்சிமம் கவர்னன்ஸ் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதோடைய விஷயம்தான் இதெல்லாம்.
பீப்புள் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, கவர்னன்ஸோடைய அவுட்புட் அதிகமாக இருக்கும்.
ஸோ கவர்மெண்ட் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றது, அதற்கு உண்டான உங்களுக்கு சேலஞ்சஸ் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது தான் கவர்மெண்ட்டோடைய வேலை. இப்போ நீங்கள் அந்த ஃபண்டிங்னு வரும்பொழுது இன்னைக்கு உலக பொருளாதாரம் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் தான் பண்ணி ஒரு இதை ஆரம்பிக்கணும்னு இல்லை, பன்னாட்டு நிறுவனங்கள் வெளியிலேருந்து வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற அந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் ஃபண்டிங்ஸ்லாம் வந்து வரும்பொழுது நிறைய பேர் இந்த இதில் வந்தாங்க. இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான ஒரு ஸ்டார்ட் அப்ஸ் ஸ்டார்ட் அப் இந்தியான்ற மூவ்மெண்ட் மூலமாக வந்திருக்கு ஆக்சுவலாக. அதனால நமக்கு ஃபண்டிங் ப்ராப்ளம் இல்லை. கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன சப்போர்ட் வருது, அது கவர்மெண்ட் ஒத்துழைக்கிறாங்களா, அப்போ அவங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டாம் அஞ்சு வருஷத்துக்கு வாங்க உங்களுக்கு கொடுக்குறோன்றாங்க. இந்த மாதிரி ஜிஎஸ்டி மாதிரி கன்செப்ஷன்ஸ்ல நான் வந்து ஸ்லாபை ரைஸ் பண்ணுறேன், உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி தரேன், ஏர்போர்ட்ஸு, ரயில் ரோட் ரயில்வேஸு, ரோட்வேஸு, மற்ற அதர் ஃபெசிலிட்டிஸு எல்லாமே பண்ணி தரேன் நான் அப்படின்னு வரும்போது அதுதான் கவர்மெண்ட்டோடைய வேலை.
போர்ட்.
அந்த வேலையை தான் கரெக்டாக நம்ம வந்து லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இது போராது, இன்னும் நிறையா தேவை அப்படிங்கிறது தான் இண்டிபெண்டன்ஸ் டேவோட ஸ்பீச்சோட சாராம்சம்.
ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். அது என்னன்னா, தீபாவளிக்கு மக்களுக்காக ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன கிஃப்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
கிஃப்ட் அவர் சொல்லிட்டாரு. ஒன்று ஜிஎஸ்டி கண்டிப்பாக வந்து அன்னையோட இது வரப்போகுது, பில் வந்து இப்போ இப்போ மீட்டிங் நடக்க போகுது, நடந்து அவர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா பை அக்டோபர் தீபாவளி வரப்போகுது.
ஆமாம்.
இது ஒரு ஃபர்ஸ்ட் தீபாவளி. ரெண்டாவது தீபாவளி வந்து உங்களுக்கு வந்து இந்த டிமோகிராஃபிக் சேஞ்சுன்னு அவர் அடிக்காட்டு வந்து இந்த சிஏஏ உடைய பில்லா எதிர்பார்க்கப்படுகிறது, ரைட்டா? அதுதான் ரெண்டாவது தீபாவளி. மூணாவது தீபாவளி எப்பயுமே வந்து நரேந்திர மோடிஜி ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருப்பாரு. அது என்னன்னு தெரியல, அது அவர் சொன்னாதான் தெரியும் நமக்கு.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, ஜெயஹிந்த்.